சிங்கப்பூரைச் சுற்றிலும் கடலுக்கு அடியில் இருந்து பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த கப்பல் சிதைவுகளில் இருந்து எடுக்கப்பட்ட கலைப்பொருள்கள் புதுப்பிக்கப்பட்ட சிங்கப்பூர் கடல்துறை காட்சிக்கூடத்தில் தற்போது வைக்கப்பட்டுள்ளன. காட்சிக்கூடத்தை போக்குவரத்து துணை அமைச்சர் முரளி பிள்ளை திறந்து வைத்தார். புது பொலிவு பெற்றுள்ள காட்சிக்கூடத்தில் புதிய மரபுடைமை பகுதி ஒன்று உள்ளது. சிங்கப்பூரின் கடல்துறை வரலாற்றில் இடம்பெற்ற முக்கிய தருணங்கள் இப்பகுதியில் இடம்பெற்றுள்ளன. 3ஆம் நூற்றாண்டில் சீன பயணிகள் சிங்கப்பூரை ஓர் உத்திபூர்வ வர்த்தக மையமாக பயன்படுத்தியதை கூறும் முதல் எழுத்துப்பூர்வ பதிவுகளும் இதில் அடங்கும் என்று குறிப்பிட்டார் முரளி. டைட்ஸ் ஆஃப் டைம் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள ஒரு சில பொருள்கள் 14ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை என்றும் கூறப்படுகிறது. இந்த கண்காட்சிக்கான பணிகள் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கி கடந்த பிப்ரவரி மாதம் முடிவடைந்தன. தேசிய மரபுடைமை வாரியம், சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகம் ஆகியவற்றுடன் இணைந்து கலைப்பொருள்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக MPA தெரிவித்தது. காட்சிக்கூடம் அதிகாரத்துவமாக மீண்டும் திறந்து வைக்கப்பட்ட நிகழ்வில் பேசிய திரு முரளி, ஒரு காலனித்துவ துறைமுகமாக இருந்து அனைத்துலக மைய துறைமுகமாக சிங்கப்பூர் வளர்ச்சி கண்டதை குறிப்பிட்டார். சிங்கப்பூரின் முதல் கொள்கலன் முனையமான தஞ்சோங் பகார் முனையம் 2040களில் உலகிலேயே மிகப்பெரிய முழு தானியங்கி கொள்கலன் துறைமுகமாக விளங்கி வரும் துவாஸ் துறைமுகம் ஆகியவற்றையும் அவர் சுட்டிக்காட்டினார்.